தமிழ்நாட்டில் 95 ஆண்டுகளுக்கு முன்பு ஆங்கிலேயர் ஆட்சியில் அமைக்கப்பட்ட சாலை இன்று வரை சேதமடையாமல் தற்போதுள்ள சாலை கட்டமைப்புகளுக்கே சவாலாக திகழ்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க karaikudi chettinad கட்டடங்களின் பிரம்மாண்ட அமைப்பும் அதன் கலை நுணுக்கங்களும் பார்ப்பவர்களை பிரமிப்பில் ஆழ்த்தும். அதே chettinad முறையில் 1931 ஆங்கிலேயர் காலத்தில் karaikudi யில் அமைக்கப்பட்ட இந்த சாலை இன்று வரை எந்த சேதமும் இன்றி கம்பீரமாக தோற்றமளிக்கிறது.
இப்போ நம்ம ரயில் நிலையத்திலேருந்து இடைத்தெரு வரைக்கும் உள்ள 3 கிலோமீட்டர் ஏறத்தாழ 3 கிலோமீட்ரு அந்த சாந்து சாலை எப்படி இருக்குன்னா, 1931 வெள்ளைக்காரங்க சுதந்திரம் கொடுக்குறதுக்கு முன்னாடி போட்டிருக்காங்க. இப்போ ஏறத்தாழ 95 96 வருஷம் ஆயிடுச்சு. ஆனாலும் கூட இந்த சாலை வந்து எந்த விதமான பழுதும் இல்லாமல் மேடு பள்ளம் இல்லாமல் உடையாமல் இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம chettinad முறைப்படி வீடுகளுக்கு பயன்படுத்தின அந்த சுண்ணாம்பு, கடுக்காய், கோழி முட்டையினுடைய வெள்ளைக்கரு, இந்த மாதிரி கருவேலம்பட்ட சாறு, கருப்பட்டி, இதை போல் இன்னும் நிறைய பொருட்கள்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் சேர்த்து தான் வந்து இந்த வீடுகளே கட்டியிருக்காங்க. அதனால தான் இது வந்து காரை வீடு. அதை போல் இந்த சாலையும் வந்து அந்த தொழில்நுட்பத்தில் தான் வந்து கட்டி அமைச்சிருக்காங்க, போட்டிருக்காங்க. இந்த சாலையை 100 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இந்த சாலையை இப்போ போட்டிருக்காங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. வந்து அப்போ பேருந்து போக்குவரத்து வந்து ரொம்ப குறைவான காலமாக இருந்ததுனால தொடர்வண்டியில் வந்திருக்காங்க. வந்து karaikudi இந்த தொடர்வண்டி நிலையத்தில் இறங்கி இங்கேருந்து அந்த சாலை தொடங்குது. தொடங்கி இடத்தெரு வரைக்கும் இந்த சாலை இருக்குது. அப்போது அந்த காலத்தில் இடத்தெரு வரையும் தான் அந்த நகரமும் விரிவடைஞ்சிருக்குது. இந்த சாலை வந்து சென்னை போன்ற பெருநகரங்கள்லேருந்து வர்ற வெள்ளைக்காரங்க, அதிகாரிங்க, கலெக்டருங்க, தொழிலதிபர்கள் இவங்கெல்லாம் வந்து அன்றைக்கி இந்த சாலையை தான் பயன்படுத்தியிருக்காங்க. இது போக அன்னைக்கு பெரிய பெரிய வாகனங்கள்லாம் கூட 6 சக்கரம், இப்போ கூட கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி கூட 6 சக்கரம், 8 சக்கரம், 12 சக்கரம், 16 சக்கர வாகனங்கள்லாம் இது வெளியே போனாலும் கூட இந்த சாலை உடையாமல் இருக்கின்றது இதோடைய பெருமை.
karaikudi இடையர் தெரு 4 சாலை சந்திப்பில் இருந்து ரயில் நிலையம் வரை இணைக்கும் இந்த சாலையை போன்று மதுரையில் மேலும் சில இடங்களிலும் சாலைகள் அமைக்கப்பட்டன. ஆனால் அது பிற்காலத்தில் நகர விரிவாக்கத்தின் காரணமாக மாற்றி அமைக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை மாறாமல் நிலைப்பது இந்த karaikudi சாலை மட்டுமே. பாரம்பரியமிக்க இந்த சாலையை தொடர்ந்து பாதுகாக்க வேண்டும் என்பதே உள்ளூர் மக்களின் வேண்டுகோளாக இருக்கிறது.
அந்த காலத்தில் நாங்கள்லாம் எங்களுக்கு குலதெய்வம் மதுரையில் இருக்க கோச்சடையில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுங்கிறதுனால 1950களில் இருந்தே அந்த கோயிலுக்கு போக வர இருப்போம். அப்போ சித்திரை திருவிழாவுக்கு போகிற பொழுது அந்த பொருட்காட்சியில் நெடுஞ்சாலைத்துறையில் பெரிய அளவில் புகைப்படம் எடுத்து தேவட்டை சாலை இந்த karaikudi காங்கிரீட் சாலை, மதுரை சாலை அப்படின்னு இதையெல்லாம் படமாக வச்சு அதனுடைய சாதனைகளாக அந்த காலத்தில் பேசப்படுவது உண்டு. இப்போது அதை விட பெரிய அளவிலான கட்டுமானங்கள் வந்ததுனால அது இல்லாமல் போயிடுச்சு. அதில் மதுரை சாலையும் தேவட்டை சாலையும் அழிந்தது போக இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சாலை என்பது எப்படி செட்டிநாட்டில் பாரம்பரியமாக அரண்மனைகளை போன்ற வீடுகளை பாதுகாக்கிறார்களோ அதே போல் இந்த சாலையவும் பாதுகாக்க வேண்டும் என்பது மக்களுக்கு உடைய விருப்பமாக இருக்கிறது.